வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். பாஜக கண்டிப்பாக 300க்கு மேல அடிக்கும் அப்படின்னும் தனி மெஜாரிட்டி கிடைக்கிறது உறுதி அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்கிறாரு பிரசாந்த் கிஷோர் அவர்கள். இவருடைய இந்த கருத்து கணிப்பை பத்தி நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல ஏறி வர்றாங்க பாஜக. கருத்து கணிப்பு முடிவுனால இப்போ உறுதியாயிருக்கு இந்த இடம் அப்படின்னும் இதை கண்டு திமுகவும் அதிமுகவும் இப்போ கடும் அதிர்ச்சியிலையும் பீதியிலையும் இருக்காங்க. இதை பற்றிய கருத்து கணிப்பையும் தெரிஞ்சுக்க போறோம். அதை தொடர்ந்தே பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வச்சுக்காதீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி எகிரி சீறி இருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள். அப்படி அண்ணாமலை அவர்கள் இந்த அளவுக்கு கொந்தளிக்கிறதுக்கு என்ன காரணம், என்ன நடந்துச்சு அப்படிங்கிற தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கும் நண்பர்கள் தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. மக்களவை தேர்தலுக்கு முன்னதாக தெற்கு மற்றும் கிழக்கு India வில் பாரதிய ஜனதா கட்சி கணிசமான இடங்களில் வெல்லும் அப்படின்னும் மேலும் தேசிய அளவில் 300க்கும் அதிகமான இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு அரசியல் வியூகவாதியான பிரசாந்த் கிஷோர் தெரிவிச்சிருக்கிறாரு. மத்தியில மீண்டும் பாஜக ஆட்சி அமையும் அப்படின்னு அவர் கணிச்சிருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சி 2024 லோக்சபா தேர்தலில் 370 இடங்களை வெல்வதை லட்சிய கணக்காக நிர்ணயிச்சிருக்காங்க. 2019 விட 67 இடங்கள் அதிகம் வெல்வோம் அப்படின்னு பாஜக தலைவர்கள் மேடைக்கு மேடை அறிவிச்சிட்டு வர்றாங்க. ஆனா பாஜகவனால இந்த இலக்கை அடைய முடியுமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. பாஜக தனியாக 370 இடங்களை வெல்வதன் மூலம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 400 இடங்களை கடக்க வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறதுனால பாஜக இந்த மாபெரும் இலக்கை நிர்ணயம் செஞ்சிருக்காங்க. மக்களவையில 543 இடங்கள் இருக்கு. பாஜக 2014 மற்றும் 2019 பார்த்தீங்கன்னா 282 மற்றும் 303 இடங்களை வென்றாங்க. 370 அப்படிங்கிற இலக்கை ஜம்மு காஷ்மீருடைய 370 நீக்கத்துடன் பிரதமர் Narendra Modi அவர்களும் பாஜகவினரும் இணைஞ்சு பேசிட்டு வர்றாங்க. ஆனா கடந்த முறை வென்றதிலிருந்து கூடுதலாக 67 இடங்களை சேர்ப்பது அப்படிங்கிறது பாஜகவிற்கு மிகவும் கடினமான பணியாக இருக்கலாம். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரும் அப்படின்னு பெரும்பாலான அரசியல் வல்லுநர்கள் ஒப்புக்கொண்டாலும் 370 இடங்கள் அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு மிகவும் கடினமான ஒன்றாகும். 2019 பாஜக வெற்றி பெற்ற மாநிலங்கள் எல்லாம் அதே மாதிரியான வெற்றியை மீண்டும் பாஜக பதிவு செய்யணும். கடந்த முறை குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வென்ற இடங்களையும் வெற்றியை உறுதி செய்யணும். அது மட்டும் இல்லாம புதியதாக 67 இடங்களை வெல்ல வேண்டும். கடந்த முறை வென்ற இடங்கள்ல சில தொகுதிகளை இழக்கும் பட்சத்துல கூட கூடுதலாக புதிய இடங்களையும் வெல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போது லோக்சபா தேர்தலில் பாஜக 443 மக்களவை தொகுதிகளையும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு 100 இடங்கள்லையும் போட்டியிடுறாங்க. இது தொடர்பாக தேர்தல் ஆலோசகரான பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தாம் வெளியிட்டிருக்கும் கருத்து கணிப்பில் என்ன சொல்லியிருக்கிறார்னா, மொத்தம் இருக்கும் 543 மக்களவை தொகுதிகளில் 370 தொகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லவே இல்லை. அவங்க 370 இடங்கள்ல தனியாக வெல்ல வாய்ப்பே இல்லை. ஆனா மக்களவை தேர்தலுக்கு முன்னதாக தெற்கு மற்றும் கிழக்கு India வில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கணிசமான இடங்கள்ல வெல்லும். மேலும் தேசிய அளவில் 300க்கும் அதிகமான இடங்களை கைப்பற்றுவாங்க.
அவர்கள், அதாவது பாஜக வந்து தெலுங்கானாவில் முதல் அல்லது இரண்டாவது பெரிய கட்சியாக இருப்பாங்க. அது பெரிய விஷயம். நிச்சயம் ஒரிசாவில் வந்துட்டு முதலிடத்தை பெறுவாங்க. மேற்கு வங்கத்தில் பாஜக முதலிடத்தை பிடிக்க போகுது. இதை பார்த்து நீங்க ஆச்சரியப்படுவீங்க. தமிழ்நாட்டில் இரட்டை இலக்கு வாக்கு சதவீதத்தை பெறுவாங்க. தமிழகத்தில் பாஜகவுடைய வாக்கு சதவீதம் இரட்டை இலக்கத்தை எட்டக்கூடும் அப்படின்னும் 2019 பாஜக கட்சி 3.66% வாக்குகளை பெற்றது. ஆனால் எந்த இடமும் இல்லை. இந்த முறை சில கருத்து கணிப்புகள் பாஜகவுக்கு 3 அல்லது 5 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு கணிச்சிருக்காங்க. 543 உறுப்பினர்களை கொண்ட மக்களவையில தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம், தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், பீகார் மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்கள் இணைஞ்சு 204 இடங்களை கொண்டிருக்கு. ஆனால் 2014 அல்லது 2019 இந்த அனைத்து மாநிலங்களையும் பாஜகனால 50 இடங்களை கடக்க முடியல. இந்த மாநிலங்கள்ல 2014 29 இடங்கள்லையும் 2019 47 இடங்கள்லையும் பாஜக வெற்றி பெற்றாங்க. இந்த முறை இங்கே கூடுதல் இடங்களை பாஜக வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் மக்களவை தேர்தலுக்கு முன்னதாக தெற்கு மற்றும் கிழக்கு India வில் பாரதிய ஜனதா கட்சி கணிசமான இடங்கள்ல வெல்லும். மேலும் தேசிய அளவுல 300க்கும் அதிகமான இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு அரசியல் வியூகவாதியான பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதே போல தமிழகத்துல பாஜக ஏறி வருது, கருத்து கணிப்பு வந்து வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில எந்த கட்சிக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு அதிகமாக இருக்கு, எந்த தொகுதியில யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு அறிந்து கொள்ள அரசியல் கட்சியினர் மட்டுமில்லாம பொதுமக்களும் ஆர்வமாக தான் இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கு. 7 கட்ட வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் பின்னர் ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் 45 நாட்களுக்கு மேலாக முடிவுக்காக நம்ம காத்திருக்கணும். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நடத்தவும் வெளியிடவும் தேர்தல் ஆணையம் தடை விதிச்சிருக்காங்க. இதனால தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அதிக அளவுல வெளியாயிட்டு வருது. தமிழ்நாட்டில் திமுக தலைமையில India கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி ஆகியவை களத்துல மோதுது. 40 தொகுதிகளையும் வேட்பாளர்களை இறக்கி நாம் தமிழர் கட்சியும் போட்டியிட்டு வர்றாங்க. கடந்த மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி தமிழகத்துல 38 இடங்களை வென்றாங்க. தேனி தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. தற்போது அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சு நின்று தேர்தலை சந்திக்கிறாங்க. இதனால வாக்குகள் பிரியும், அதனால திமுகவுக்கே லாபம் அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. பாஜகவுடனான கூட்டணியை முறிச்சதுனால தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு மீண்டும் சிறுபான்மையினர் ஆதரவு கிடைச்சிரும். அதனால குறிப்பிட்ட சில தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்படுது. பிரதமரை தேர்ந்தெடுக்கும் மக்களவை தேர்தல் அப்படிங்கிறதுனால தேசிய கட்சியான பாஜகவுக்கு வாய்ப்பு உள்ளதாக அந்த கட்சியினர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மெகா கூட்டணியை அந்த கட்சி அமைச்சிருக்கிறதுனால சில இடங்கள்ல வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் India டிவி CNX நடத்திய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாயிருக்கு. அந்த வகையில தமிழ்நாட்டில் இருக்கும் 39 தொகுதிகளில் திமுக கூட்டணி 30 இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. திமுக 18 இடங்கள்லையும் காங்கிரஸ் 8 இடங்கள்லையும் கூட்டணியில் இடம்பெறுகிற மற்ற கட்சிகள் வந்து 4 இடங்களையும் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லப்படுது.
அதிமுகவுக்கு 4 தொகுதிகள் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. பாஜக கூட்டணிக்கு 5 இடங்கள் கிடைக்கும் அப்படின்னு, பாஜக மட்டும் 3 இடங்களை வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாஜக வந்து 5 இடங்கள்ல வெற்றி பெற போகுதா அப்படின்னு சொல்லி இந்த கருத்து கணிப்பு வெளியான உடனேயே திமுகவும் சரி அதிமுகவும் சரி கடும் அதிர்ச்சியில இருக்காங்க. இது மட்டும் இல்லாம கோவையில திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ணாமலை அவர்கள் ஜெயிச்சிட்டார்னா திமுகவுக்கும் நல்லதல்ல அதிமுகவுக்கும் நல்லதல்ல அப்படின்னு இரண்டு தரப்பினருமே இப்போ வந்து வாயில வயிற்றுல அடிச்சுக்கிறாங்க. அவர் மட்டும் ஜெயிச்சுட்டா அவ்வளோதான், அடுத்த முறை நம்மளாம் ஆட்சிக்கே வர முடியாது, அவ்வளோதான், நம்முடைய சோலி முடிஞ்சிச்சு அப்படின்னு அவங்களே இப்போ கதற ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. மக்களாகிய நாம் எடுக்க வேண்டிய முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அதனால நீங்க யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத, இத்தனை வருட காலமாக நம்ம யாருக்கு அடிமையாக இருந்தோம் அப்படிங்கிறதையும், நம்முடைய நாட்டுக்கும் நம்முடைய ஊருக்கு என்ன கிடைச்சிருக்கு, என்ன பெனிஃபிட் கிடைச்சிருக்கு இவங்களுக்கு ஓட்டு போட்டதுனால அப்படிங்கிறத யோசிச்சுட்டு சிந்திச்சு நம்ம ஓட்டு போடணும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் வந்து எகிரி இருக்கிறாரு. இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். தான் பிரச்சாரம் செய்யும் போது வாகனத்துடன் வந்து இடையூறு செய்வதாக கூறி வண்டியை மறித்து செய்தியாளர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டாரு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கோவை லோக்சபா தொகுதி வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறாரு. கோவையில சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரும் அண்ணாமலை தன்னுடைய தொகுதியில மட்டுமில்லாம பிற தொகுதிகளையும் போட்டியிடும் பாஜக கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாகவும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வர்றாரு. அந்த வகையில தான் திருப்பூர் பல்லடம் பகுதியில் அண்ணாமலை அவர்கள் நேற்று காலையில தனது பிரச்சார வாகனத்தில் நின்றபடி வாக்கு சேகரிச்சாரு. அப்போது தனியார் செய்தி தொலைக்காட்சி வாகனம் அண்ணாமலை அவர்களுடைய பிரச்சார வேனுக்கு முன்பாக சென்றபடி அண்ணாமலை பிரச்சார பயணத்தை ஒளிப்பதிவு செஞ்சுட்டு வந்துச்சு. பாஜகவினர் அண்ணாமலையுடைய பிரச்சார வாகனத்துக்கு வழிவிடுமாறு சொன்னதாக தெரியுது. ஆனா அண்ணாமலை பிரச்சாரத்தை கவர் செய்வதற்காக செய்தி வாகனம் முன்பாகவே சென்று கொண்டிருந்ததுனால டக்கென ஓவர்டேக் செஞ்சு செய்தி தொலைக்காட்சி வாகனத்தை வழிமறிச்சார் அண்ணாமலை அவர்கள். வேன்ல இருந்து கீழே இறங்கி செய்தியாளர்களை நோக்கி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார் அண்ணாமலை அவர்கள். ஏன் தேர்தல் பிரச்சாரத்தை ஏன் டிஸ்டர்ப் பண்றீங்க? நான் மக்களை பார்க்க வந்திருக்கிறேன், மீடியாவை பார்க்க வரல. என் பிரச்சாரத்தின் போது கூட வந்தீங்கன்னா ஒரு காருக்கு 8000 ரூபாய் சேர்ப்பாங்க தேர்தல் ஆணையம், நீங்க ஏன் பிரச்சாரத்துக்கு உள்ள வர்றீங்க அப்படின்னு ஆவேசமாக பேசியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சியின் மேலதிகாரிகளுக்கும் போன் பண்ணியிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து பல்லடத்துல இருக்கிறேன், உங்க நியூஸ் சேனல் ரிப்போர்ட்டர்ஸ் இங்க ரொம்ப அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ஓவரா போறாங்க, பிரச்சாரத்துக்கு பெரிய தொந்தரவா இருக்காங்க, போக்குவரத்து நெரிசலை உண்டாக்குறாங்க, நான் அப்புறம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் செய்யற மாதிரி ஆகிரும் அப்படின்னு மிரட்டல் தோணியில பேசியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் கோபமாகவும் பேசியிருக்கிறார் அண்ணாமலை அவர்கள். என்கிட்ட இந்த வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது, 3 முறை வார்னிங் கொடுத்தேன்ல, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும், இந்த பழக்கம் எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க, மக்கள் ஓட்டு போடுறாங்க, நான் மக்களை பார்க்குறேன், நீங்க உங்க டிவியில போட்டு தான் அவங்க ஓட்டு போடணும் அப்படின்னு இல்லை, உங்களை யார் வர சொன்னது, எல்லாம் ஒரு லிமிட் தான் அப்படின்னு ஆவேசமாக பேசியிருக்கிறாரு. கிராமப்புற பகுதியில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த போது செய்தி தொலைக்காட்சி வாகனத்தால போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு விட்டதாக கூறி அண்ணாமலை அவர்கள் கீழே இறங்கி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட இந்த சம்பவத்தால அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுச்சு.
சரி நண்பர்களே, இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.